அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. விடியல் இணையதளத்தின் மற்றும் ஒரு நிகழ்ச்சியினூடாக உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகின்றோம். இன்று நாங்கள் பேசியிருக்கின்ற விடயம் என்ன சொன்னால், இந்த முனீர் முலஃபர், பிரதி அமைச்சர் முனீர் முலஃபருக்கு வழங்கப்பட்ட அண்மையில் வழங்கப்பட்ட புதிய நியமத்தினை அடுத்து இனவாதம் மீண்டும் கட்டியெழுப்பப்பட்டுள்ளதா என்பது தொடர்பில் தான் பேசியிருக்கின்றோம். அதாவது உங்களுக்கு தெரிந்த விடயம்தான், நேற்று முன்தினம் 10ஆம் தேதி, 10ஆம் மாதம், அக்டோபர் மாதம் 10ஆம் தேதி வெள்ளிக்கிழமை ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்காவினால அவருடைய அமைச்சரவையில் ஒரு சிறு மாற்றம் ஒன்று மேற்கொள்ளப்பட்டது. அதாவது குறிப்பாக கூறப்போனால் பிமல் ரட்நாயக்க JVP மக்கள் விடுதலை முன்னணி என்ற ஒரு பிரமுகராக இருக்கின்ற, அது மாத்திரமல்லாமல் பாராளுமன்றத்தில் இருக்கிற ஆளுங்கட்சியின் சபை முதல்வராக இருக்கின்ற பிமல் ரட்நாயக்கா அவர்தான் இன்று பெசில் ராஜபக்ச போன்று, எப்படி பெசில் ராஜபக்ச ஒரு காலத்தில் மிகவும் ஒரு பலம் பொருந்திய அமைச்சராக இருந்தாரோ அது போன்றுதான் ஒரு பலம் பொருந்திய அமைச்சராக இருக்கின்றார். அவர் குறிப்பாக பிமல் ரட்நாயக் அவர்கள் வீதி மற்றும் நெடுஞ்சாலைகள், துறைமுகம் மற்றும் சிவில் விமான போக்குவரத்து அமைச்சராக இருந்து கொண்டு மிகவும் பலம் பொருந்திய அமைச்சராக இருக்கின்றார். அவருடைய அமைச்சில் ஒரு சில மாற்றங்கள் மேற்கொள்ளப்பட்டிருக்கின்றது. குறிப்பாக உங்களுக்கு தெரிந்த விடயம்தான், இந்த துறைமுகம், அதாவது சுங்க திணைக்களத்திலிருந்து கண்டெய்னர்கள் விடுவிக்கப்பட்ட தொடர்பாக, அதாவது எந்த விதமான அனுமதியுமின்றி சில கண்டெய்னர்கள் கொள்கலன்கள் விடுவிக்கப்பட்டதாக எதிர்க்கட்சிகள் தொடர்ச்சியாக பாராளுமன்றத்தில் குற்றம் சாட்டி வந்தன. அப்படியான நிலையில் தான் இவருடைய அமைச்சில் ஒரு சில மாற்றம் மேற்கொள்ளப்பட்டது. குறிப்பாக துறைமுக மற்றும் சிவில் விமான போக்குவரத்து அமைச்சு எடுத்து மாற்றப்பட்டு அதற்கு பதிலாக யூடிஏ, அதாவது யூடிஏ அமைச்சு, ஏர்பன் டெவலப்மெண்ட் நகர அபிவிருத்தி அமைச்சு இவர் வழங்கப்பட்டது. இதன் பிரகாரம் போக்குவரத்து மற்றும் நெடுஞ்சாலைகள் நகர அபிவிருத்தி அமைச்சராக எங்களுடைய பிமல் ரட்நாயக நியமிக்கப்பட்டிருக்கின்றார். அதுபோன்றுதான் இதற்கு முன்னர் அனுர குணதிலக என்பவர் வீடமைப்பு மற்றும் நகர அபிவிருத்தி அமைச்சராக இருந்தார். அவருக்கு தற்போது இந்த பிமல் ரட்நாயக்காவிடம் இருந்த சிவில் மற்றும் விமான சேவை அமைச்சர் நியமிக்கப்பட்டிருக்கின்றது. அதே நேரத்தில் தான் காணி மற்றும் நீர்ப்பாசன பிரதி அமைச்சராக சுதர்சன் என்கிற ஒருவர் பிரதி அமைச்சராக இருந்தார். அனுராதபுரம் மாவட்டத்தைச் சேர்ந்த வைத்தியர் அவர். அவருக்கு இந்த முறை இந்த அமைச்சரவை மாற்றத்திலே அவர் அமைச்சரவை அந்தஸ்து அமைச்சராக நியமிக்கப்பட்டிருக்கின்றார். அவருக்கு தான் தற்போது வீடமைப்பு மற்றும் பொது வசதிகள், அதுபோல் நீர்ப்பாசன அமைச்சு வழங்கப்பட்டிருக்கின்றது. குறிப்பாக முஸ்லிம் பிரதிநிதித்துவம், அதாவது முஸ்லிம் சமூகத்தைச் சேர்ந்த ஒருவருக்கு அமைச்சரவை அந்தஸ்துள்ள அமைச்சு வழங்கப்பட வேண்டும் என்று கோரிக்கை தொடர்ச்சியாக முன்வைக்கப்பட்டு வந்த நிலையில் தற்போதைய அமைச்சரவை மாற்றத்தில் கூட இந்த ஒரு முஸ்லிம் சமூகத்தைச் சேர்ந்த ஒரு அமைச்சரவை அந்தஸ்து அமைச்சராக நியமிக்கப்படுவார் எதிர்பார்க்கப்பட்ட நிலையிலும் கூட துரதிருஷ்டவசம் நடக்கவில்லை. பிரதி அமைச்சராக இருந்த அனுராதபுரம் மாவட்டத்தைச் சேர்ந்த ஒருவர் ஒரு அமைச்சராக தரமுயர்த்தப்பட்டுகிற நிலையில் கூட முஸ்லிம் சமூகம் இந்த தேசிய மக்கள் சக்தி அரசாங்கத்தினால் தொடர்ச்சியாக புறக்கணிக்கப்பட்டு வருகின்றது. இப்படியான நிலையில் தான் இந்த பிமல் ரட்நாயக்காவினுடைய பொறுப்பில் இருந்த விமான சேவைகள் மற்றும் துறைமுக அபிவிருத்தி அமைச்சு இடமாற்றப்பட்டதை அடுத்து எதிர்க்கட்சி பாராளுமன்ற சாணக்கியன் அவர்கள் பாராளுமன்றத்தில் கடந்த வேளையில் நன்றி தெரிவித்திருந்தார். குறிப்பாக இந்த கொள்கலன் விடயத்தில் இவர் பிழை செய்திருக்கின்றார், அதாவது பிமல் ரட்நாயக்கா குற்றம் செய்திருக்கிறார் என்பதை ஒப்புக்கொண்டு, ஜனாதிபதி ஒப்புக்கொண்டு இதனை மாற்றி இருப்பதாக அவர் குறிப்பிட்டிருந்தார். இப்படியான நிலையில் தான் இன்னும் மேலதிகமாக பிரதி அமைச்சர் பதவி நியமிக்கப்பட்டிருக்கின்றது. அதாவது குறிப்பாக முனீர் முலஃபர் அவர்களுக்கு ஏற்கனவே அவர் தேசிய ஒருமைப்பாட்டு பிரதி அமைச்சராக இருந்தார். தற்போது அந்த தேசிய ஒருமைப்பாட்டு பிரதி அமைச்சர் பதவியிலிருந்து மாற்றப்பட்டு அவர் சமய விவகார மற்றும் கலாச்சார அலுவலக அமைச்சராக நியமிக்கப்பட்டிருந்தார். நான் ஏற்கனவே எழுதியிருந்த பல என்னுடைய முகநூல் பக்கம் குறிப்பிட்டிருந்தேன். மிக விரைவில் அமைச்சரை மாற்ற இடம்பெற்றால் எங்களுடைய முனீர் முலஃபர் அவர்களுக்கு முஸ்லிம் சமய கலாச்சார திணைக்களத்துடன் தொடர்புடைய ஒரு அமைச்சு பதவி நிச்சயமாக வழங்கப்படும் என்று குறிப்பிட்டிருந்தேன். அதுபோன்றுதான் அவருக்கு தற்போது சமய விவகார மற்றும் கலாச்சார அலுவலர்கள் அமைச்சு வழங்கப்பட்டிருக்கின்றது. அதே நேரத்தில் தான் மாத்தறை மாவட்டத்தில் அர்க்கம் இலியாஸ், இவர் ஒரு பொறியியலாளர், மொரட்டுவ பல்கலைக்கழகத்தின் பட்டதாரி, பொறியியல் பட்டதாரி இருக்கின்றார். இவருக்கு மின் சக்தி அமைச்சு, அதாவது மிகவும் தற்போது நாட்டில் பேசுபொருளாகின்ற இலங்கை மின்சார சபை 4 நிறுவனங்களாக பிரிக்கப்பட்டு இடம்பெற்றுக் கொண்டிருக்கின்றது. இதன் காரணமாக இந்த அமைச்சராக இருக்கின்றவருக்கு பலத்த அழுத்தங்கள் கொடுக்கப்பட்டு கொண்டிருக்கின்றது. இது ஒரு பேசுபொருளாக அமைச்சு இருக்கின்றது. அவர் ஏற்கனவே இளைஞர் ஆணைக்குழுவினால் ஒரு சில குற்றம் செய்யப்பட்டவராகவும் ஒரு கருதப்பட்டிருக்கிறார். இப்படியான நிலையில் இந்த அமைச்சுக்கு ஒரு பிரதி அமைச்சர் இதுவரை நியமிக்கப்படவில்லை. அந்த அமைச்சர், அதாவது அந்த குமார ஜெயகொடி, ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்காவுடன் மிகவும் நெருக்கமான ஒருவராக இருக்கின்றார். அவரின் கீழ் உள்ள அந்த மின்சக்தி அமைச்சுக்கு தான் தற்போது அர்க்கம் இலியாஸ் மாத்தறை மாவட்ட பாராளுமன்ற உறுப்பினர் நியமிக்கப்பட்டார். இவர் நான் நினைக்கின்ற அளவுக்கு, கேள்விப்பட்ட அளவுக்கு இவர் பிரதி அமைச்சர் முனீர் முலஃபருடைய உறவினரும் கூட. முனீர் முலஃபர் தான் இவரை அரசியலுக்கு அழைத்து வந்திருந்தார். குறிப்பாக மக்கள் விடுதலை முன்னணி பொதுச் செயலாளர் டில்வின் சில்வாவுடன் மிகவும் நெருக்கமாக செயற்படுகின்ற ஒருவராக இருக்கின்றார். இதே நேரத்தில் தான் சுகாதார மற்றும் ஊடகத்துறை அமைச்சின் கீழ் ஒரு பிரதி அமைச்சர் இருந்தார். தற்போது 2 பிரதி அமைச்சர்கள் நியமிக்கப்பட்டிருக்கிறார்கள். அதில் ஒருவர் ஏற்கனவே சுகாதார பிரதி அமைச்சராக இருந்த வைத்தியர் அவர் சுகாதார பிரதி அமைச்சராக தொடர்வார். அதே நேரத்தில் கொழும்பு மாவட்ட பாராளுமன்ற உறுப்பினர் கௌசல்யா கலாநிதி கௌசல்யா ஆரியரத்ன அவர்கள், இவர் ஒரு பாராளுமன்றத்தில் அதிகமாக பரவலாக பேசப்படக்கூடிய பாராளுமன்ற இருக்கின்ற இவர் கொழும்பு மாவட்ட எம்பி, இவர் ஊடகத்துறை பிரதி அமைச்சராக நியமிக்கப்பட்டிருக்கின்றார். அதுபோன்றுதான் கொலன்னாவை தேர்தல் தொகுதியை சேர்ந்த மக்கள் விடுதலை முன்னணி, அதுபோன்று பலஸ்தீன் ஆதரவாக செயற்பட்ட இரங்க அவர்களுக்கும், அவர் முன்னர் இளைஞர் விவகார பிரதி அமைச்சராக இருந்தார். தற்போது அந்த இளைஞர் விவகார பிரதி அமைச்சரிலிருந்து அவர் யூடிஏ நகர அபிவிருத்தி பிரதி அமைச்சராக மாற்றப்பட்டிருக்கின்றார். அதுபோன்றுதான் உங்களுக்கு தெரிந்த விடயம், அண்மையில் தேசிய பட்டியல் பாராளுமன்ற உறுப்பினராக இருந்த கலாநிதி ஒருவர் ராஜினாமா செய்து திரைசேரியினுடைய செயலாளராக நியமிக்கப்பட்டார் ஜனாதிபதியினால். அவரின் வெற்றிடத்துக்கு வந்தார் நிஷாந்த் என்பவர் வந்திருந்தார். அவர் இதற்கு முன்னர் மத்திய வங்கி அதுபோன்று உள்நாட்டு இறைவர் திணைக்களத்தில் நீண்ட கால பணியாற்றியவர். அவர் தற்போது பொருளாதார அபிவிருத்தி பிரதி அமைச்சராக, அதாவது பொருளாதார நிபுணத்துவம் வாய்ந்த அமைச்சு பதவிக்கு அவர் நியமிக்கப்பட்டிருக்கின்றார். இது போன்று இன்னும் சிலர் புதிதாக பிரதி அமைச்சர்களாக நியமிக்கிறார். அதாவது இந்த ஏற்கனவே இறங்க இருந்த இளைஞர் விவகார பிரதி அமைச்சராகவும் புதிய அவர் நியமிக்கப்பட்டிருக்கிறார். இப்படியான நிலையில் தான் இந்த முனீர் முலஃபர் அவர்கள் தான் இந்த பிரதி அமைச்சர் நியமனத்தின் பிற்பாடு சர்ச்சைக்குரிய நபராகவும் பேசுபொருளாக மாறிக்கின்றார். குறிப்பாக சிங்கள ஊடகங்கள், சிங்கள சமூக ஊடகங்கள் இனவாதத்தை கிளப்பும் வகையிலே மீண்டும் இந்த முனீர் முழஃபர் அவர்களுக்கு புத்த சாசன சமய விவகார அமைச்சு வழங்கப்பட்டிருப்பதாக ஒரு பிழையான ஒரு இதை பரப்பிக் கொண்டு வருகின்றது. குறிப்பாக புத்த சாசனத்துக்கு ஒரு முஸ்லிம் நபர் நியமிக்கப்பட்டிருக்கின்றார் என்ற அடிப்படையிலே கிளப்பட்டுக் கொண்டது. இது முற்றிலும் தவறான விடயம். ஏற்கனவே மாத்தளை மாவட்டத்தைச் சேர்ந்த தேசிய மக்கள் சக்தியின் மாவட்ட தலைவராயிருக்கின்ற கமகெதர திசாநாயக்கா என்பவர் புத்த சாசன சமய விவகாரம் மற்றும் கலாச்சார அலுவலக அமைச்சின் பிரதி அமைச்சராக இருக்கின்றார். அதே நேரத்தில் கலாநிதி சுனில் ஹினிதும செனவி அவர் அமைச்சர் அந்தஸ்து அமைச்சராக இருக்கின்றார். இந்த அமைச்சர் அந்த சுனில் ஹினிதும செனவிக்கு கீழ் தான் எங்களுடைய முனீர் முழஃபர் நியமிக்கப்பட்டார். அவர் இந்த முறை சமய விவகார குறிப்பாக சமய விவகார கலாச்சார அலுவலக அமைச்சராக நியமிக்கப்பட்டார். அவருக்கு குறிப்பாக அவர் இந்த முஸ்லிம் சமய பண்பாட்டு அலுவலக திணைக்களம், அதுபோன்று வக்பு சபை, ஹஜ் விடயம் போன்ற விடயங்கள் கவனிப்பதற்காக நியமிக்கப்பட்டார். இதற்கு முன்னர் கூட அவர் பிரதி அமைச்சராக நியமிக்கப்பட்ட காலப்பகுதி கூட நான் அவரிடம் தனிப்பட்ட ரீதியாக குறிப்பிட்டிருக்கிறேன், உங்களுக்கு முஸ்லிம் சமயத்தில் நீங்கள் ஒரு உலமாவாக இருக்கின்றவர்கள், அதாவது வேறு உள்ள ஜாமியா நலிமியா கலாபீடத்தின் பழைய மாணவராக இருக்கின்ற, அதாவது அங்கிருந்த பட்டதாரியாக இருக்கின்ற காரணத்தால் உங்களுக்கு முஸ்லிம் சமயத்துடன் தொடர்பான பதவிதான் சிறப்பாக இருக்கும் என்று குறிப்பிட்டிருந்தேன். ஆயினும் அவர் அதை ஏற்றுக்கொள்ளவில்லை. பின்னர் அவர் தேசிய ஒருமைப்பாட்டு பிரதி அமைச்சராக நியமிக்கப்பட்டாலும் தேசிய ஒருமைப்பாட்டு பிரதி அமைச்சர் செய்கின்ற விடயங்களை விட அவர் அடிக்கடி கை போடுகின்ற விடயமாக, அடிக்கடி தலையிடுகின்ற விடயமாக இருந்தது முஸ்லிம் சமய கலாச்சார திணைக்களத்தில் தொடர்பட்ட விடயங்கள் தான். வந்து கடந்த சில வாரங்களுக்கு முன்னர் கூட சவுதி அரேபியாவுக்கு முஸ்லிம் சமய பண்பு திணைக்களத்தின் பணிப்பாளருடன் அவர் விஜயம் மேற்கொண்டிருந்தார். சவுதி அரேபியாவுக்கு ஒரு விஜயம் அப்படின்னு தொடர்ச்சியாக அவர் அது போன்ற ஹஜ் குழு, வக்பு சபை, பள்ளிவாசல் இந்த விடயங்களை அவர் தொடர்ச்சியாக அவர் அதிகாரம் செலுத்தி வந்தார். இப்படியான அந்த நேரத்தில் அவர் உத்தியோகபூர்வ முறையில் தான் அவர் செயற்பட்டு வந்தார். ஆனால் தற்போது அவர்களுக்கு உத்தியோகபூர்வமாக குறித்த பதவி கையளிக்கப்பட்டிருக்கின்றது. அது மாத்திரமல்லாமல் அவருடைய அமைச்சும் இந்த முஸ்லிம் சமய பண்பாட்டு திணைக்களத்தின் கட்டிடத்தில் தான் செயற்பட இருக்கின்றது. அவர் நாளை காலை 10 மணி அளவில் தன்னுடைய பிரதி அமைச்சர் பணியில் உத்தியோகபூர்வமாக பாரம் எடுப்பதாக இருக்கின்றது. ஆனால் இதே நேரத்தில் இந்த சமூக ஊடகங்களில், அதாவது இனவாதிகளினால் மேற்கொள்ளப்பட்ட பிரச்சாரத்தினை அடுத்து இவர்கள் இந்த தேசிய மக்கள் சக்தியின் ஆதரவானவர்கள் குறிப்பிடுகிறார்கள். இந்த ஏற்கனவே நான் குறிப்பிட்ட இந்த கமகேந்திர திசாநாயக்கா என்பவர் புத்த சாசனத்துக்கு பொறுப்பான பிரதி அமைச்சர் மாத்திரம்தான் அவர். அதுபோன்று இவர்கள் முனீர் முலஃபர் சமய விவகார கலாச்சார அமைச்சுக்கு பொறுப்பானவர் என்ற ஒரு விடயம் பரப்பு. ஆனால் உண்மையிலேயே ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க அவர்களால் அவர் நியமிக்கப்பட்டார். சுனில் கமகேந்திர புத்த சாசன சமய விவகாரம் மற்றும் கலாச்சார அமைச்சர் நியமிக்கப்பட்டார். அது இன்று வரை தொடர்கின்றது. அதிலிருந்து புத்த சாசனம் மாத்திரம்தான் என்பது தொடர்பான வர்த்தமான அறிவித்தலோ அல்லது நியமனம் இதுவரை மேற்கொள்ளப்படவில்லை. இதன் காரணம் இப்படியான நிலையில் நீங்கள் தேசிய மக்கள் சக்தியினுடைய தொடர்பான பிழையான விடயங்கள் பரப்ப வேண்டாம். அவர் இந்த திசாநாயக்க கமகேந்திர திசாநாயக்கா என்பவர் புத்த சாசன சமய விவகார கலாச்சார பிரதி அமைச்சராக செயற்படுகின்றார். அதே நேரத்தில் தான் எங்கள் முனீர் முலஃபர் அவர்கள் சமய விவகாரம் மற்றும் கலாச்சார அலுவலக அமைச்சராக செயற்படுகின்றார். இப்படியான நிலையில் தான் இதனை வைத்துக் கொண்டு சிலர் சமூக ஊடகங்களில், குறிப்பாக பெரும்பான்மை அதாவது சிங்கள சமூக ஊடகங்களில் ஒரு பிழையான ஒரு இனவாத கண்ணோட்டத்தில் திருப்பி இனவாதிகள் மீண்டும் இதை வைத்து பிரச்சாரம் முயற்சி மேற்கொள்வது இது ஒரு கவலையான விடயமாக இருக்கின்றது. உண்மையிலேயே முஸ்லிம் எங்கள் முனீர் முலஃபர் அவர்கள் கூறி வழங்கப்பட்டிருக்கின்றது இது முஸ்லிம் சமய பண்பாட்டு அலுவலக திணைக்களம், அதுபோன்ற ஹஜ் குழு, வக்ஃபு சபை போன்ற விடயங்கள் தான் இருக்கின்றது. ஆனால் இதே நேரத்தில் சிலர் சமூக ஊடகங்கள் குறிப்பிட்டார்கள், இந்த சுங்க திணைக்களத்தில் தடுத்து வைக்கப்பட்டுள்ள புனித அல் குர்ஆன்களை விடுவிப்பர், அதுபோன்ற ஹஜ் அரச ஹஜ் குழுவினை ஒரு பலப்படுத்துவார், அதுபோன்று முஸ்லிம் சமய பண்பாட்டு திணைக்களம், அதுபோன்று வக்பு சபை போன்றவற்றை பலப்படுத்துவார் போன்ற பல பல விடயங்களை சமூக ஊடகங்கள் எழுதி கொண்டார். உண்மையிலேயே இந்த அவர்கள் எழுதின விடயம் என்பதை என்னை பொறுத்த மட்டுக்கு பிரதி அமைச்சர் முனீர் முலஃபர் அவர்களுக்கு மிகவும் மிகவும் பலம் வாய்ந்த விடயங்களாயிருக்கின்றது. அவர் நிறைய விடயங்களை இந்த திணைக்களத்தில் மேற்கொள்ள வேண்டியிருக்கின்றது. உண்மையாக அவர் செய்வார் என்ற நம்பிக்கை இருக்கின்றது. நாங்கள் எதிர்பார்த்துக் கொண்டிருக்கின்றோம். என்றால் இந்த முஸ்லிம் சமூகம், இந்த குறிப்பாக முஸ்லிம் சமய பண்பாட்டு திணைக்களம், வக்பு சபை, அதுபோன்று ஹஜ் குழுவுடன் தொடர்பட்ட பல சட்டங்களை மிகவும் பல சட்டங்கள் திருத்தங்கள் மேற்கொள்ளப்பட வேண்டியது. இதுவரை அது பழமை வாய்ந்த சட்டம், அதுபோன்று முஸ்லிம் விவகாரத்து சட்டம் போன்ற விடயங்கள் பல விடயங்கள் இருக்கின்றது. இந்த பொறுப்புகளை எப்படி செய்வார் என்பதை நாம் பொறுத்திருந்து நாம் பார்க்க வேண்டும். அதுவரை அது தொடர்பான அப்டேட்டுகளை நாங்கள் வழங்கிக் கொண்டிருப்போம். அவர் எப்படி மேற்கொள்கின்றார், அதில் என்ன எப்படி செய்ய வேண்டும் என்பது தொடர்பான ஆலோசனைகளை இந்த நிகழ்ச்சி ஊடாக வழங்குவதற்கு தயாராக இருக்கின்றோம். மற்றும் ஒரு நிகழ்ச்சியில் உங்களை சந்திப்பது வரை உங்களிடம் விடைபெற்றுக் கொள்கின்றேன். அதுக்கு முதல் குறிப்பிடுவது என்றால், இந்த சிங்கள சமூக ஊடகங்கள் ஊடாக இனவாதத்தை பரப்புவர்கள் கூறுவது, நீங்கள் பிழையான வகையில் இனவாதத்தை நாட்டில் ஏற்படுத்தாதீர்கள். நாட்டில் கடந்த சில வருடங்களாக இனவாதம் தோற்று போயிருக்கின்றது. நீங்கள் மீண்டும் இனவாதத்தை கிளப்பி ஆட்சியை பிடிப்பதற்காக யாரும் எத்தனிக்க வேண்டாம் என்பதை நிகழ்ச்சி ஊடாக தெரிவித்துக் கொண்டு மற்றும் ஒரு நிகழ்ச்சியை சந்திப்பதை விடைபெற்றுக் கொள்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.